ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம srilinga புராணம் பார்த்துட்டு வரோம். ஓம் நம சிவாய. அதில் தானங்கள் மூலம் நம்ம சிவபிரீத்தி பண்ணலாம் அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுகிறது. தூய உள்ளத்தோடு சிவனை வழிபட்டு தானம் செய்வோருக்கு அவர் அருள் கிட்டும். பரமனுக்கு பிரீத்தியாக மன்னன் அளிக்க வேண்டிய தானங்கள் 16 ஆகும். அதை பற்றி பார்க்கலாம். இரண்ய அஸ்வதானம் 108 1008 கழஞ்சி பொன்னால் அழகிய குதிரை செய்து அதற்கு வெள்ளியால் முகப்படமும் கால் குழம்புகளுக்கு பட்டயமும் கட்டி மலர் மாலைகளால் அலங்கரித்து ஒரு மண்டபத்தின் நடுவே உள்ள மேடையில் வைத்து முறைப்படி அர்ச்சித்து பூஜை செய்து ஒழுக்கமான அந்தணனை வருவித்து ஆசனத்தில் இருத்தி சகல உபசாரங்கள் செய்து பூஜித்து வழிபட்டு வணங்கி பொன் குதிரையோடு 5 கழஞ்சி பொன் தட்சணையும் சேர்த்து தர வேண்டும். இரண்ய கர்ப்பதானம் மண்டபம் அமைத்து அதன் நடுவில் 1000 கழஞ்சி பொன்னாலான கலசத்தை அமைத்து அதன் மேல் 500 கழஞ்சி பொன்னாலான முடியை அமைக்க வேண்டும். உளுந்தை கீழே பரப்பி அதன் மீது கலசத்தை வைத்து அதனை அரி, அயன், அரண், உமையாகவும் 24 தத்துவங்களாலும் இணைந்து 26வது தத்துவமாக அதன் மூடியை எண்ணி கலசத்தில் பஞ்சகவ்யம் விட்டு மூடிவிட வேண்டும். பின்னர் ஓமகுண்டத்தில் பஞ்ச பிரம்ம மந்திரத்தால் ஓமம் செய்து தக்காரை கொண்டு விருப்புடன் செய்ய வேண்டும். தன்னை 25ஆம் தத்துவமாய் விளங்கும் புருஷனாய் நினைத்து கலசத்தை தொட்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து சிவகாயத்ரியை உச்சரிக்க வேண்டும். சிவகாயத்ரியை ஜபிக்க வேண்டும். மறுநாள் காலை புனித நீராடி புரோகிதரை கொண்டு அக்கலசத்திற்கு கர்ப்பாதானம் சீமந்தம் செய்வித்து அதன் வலப்புறம் அத்திப்பழச்சாற்றை பிழிந்துவிட வேண்டும். அந்தணர்களுக்கு அறுசுவை உண்டி அளிக்க வேண்டும். 30 கழஞ்ச பொன்னால் செய்யப்பட்ட பாவையும் 100 கழஞ்ச பொன்னும் புரோகிதருக்கு அளிக்க வேண்டும். மற்றவர்களுக்கு 10 கழஞ்ச பொன்னை தட்சணையாக அளிக்க வேண்டும். அடுத்த ஒரு பதிவில் இரண்ய கன்னிகாதானம் பற்றி பார்க்கலாம். ஓம் நம சிவாய.